ஹாய் நண்பா, வணக்கம். நம்மளை மாதிரி இருக்கிற ப்ளஸ்ஸு நம்மளை தாண்டி இருக்கிற நிறைய பேருக்கு இந்த டிப்ஸை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். என்ன டிப்ஸ் அப்படின்னா, நிறைய பேர் வயசான மாதிரி தோற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலைப்படுறாங்க. அதுக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் என்னால் முடிஞ்சது நான் தரேன். வீடியோவை கடைசி வர பாருங்கள். முதல் டிப்ஸ் என்னென்னா, முடி நரைச்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுறாங்க இல்லையா? ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, ஃபேஸ் சுருக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மெச்சூர்டாக தெரிகிற மாதிரி இருக்குது, ரொம்ப அதிக வயசான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு முதல் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, முடி நரைச்சதுக்கு அது என்ன அப்படின்னா, ரெகுலராக டை அடிச்சிடுங்க. பிளாக் டை வாங்கி அடிச்சிட்டிங்கன்னா பாதி வயசு கம்மியான மாதிரி ஆகிடும். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் வச்சுருந்தீங்க அப்படி இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அந்த ஆப்பில் போயிட்டு ஸ்டோரிஸ் இருக்குது, அப்புறம் போஸ்ட் இருக்குது, ரீல்ஸ் இருக்குது. இதில் எதுலையாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணி உங்கள் ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ ஏதோ எடுக்க போகிறீங்க அப்படின்னா, ஃபில்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கான ஃபில்டரை நீங்கள் அதில் தேர்ந்தெடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் இப்போ அந்த ஃபில்டர் போட்டு தான் உங்ககிட்ட இவ்வளோ ஒரு கலராக தெரிகிறேன், இல்லைன்னா கேவலமாக இருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன மாதிரி ஒரு கொஞ்சமாச்சு இளமையாக தெரிவிங்கன்னு நான் நம்புகிறேன். இதுதான் அந்த டிப்ஸு. இந்த மாதிரியே நீ பேசிட்டு இருந்த ஓடிட்டு ஒழுங்கா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. பாஸ், ஏதாவது ஒரு ஃபன் பண்ணோம், ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணோன்ட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கை போட்டு ஃபாலோ பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஃபன் வீடியோஸ் வந்து உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.